Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்கார்? உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ஏழரை சனியில், அதே விரைய சனியில் இருக்கார். அப்படிப்பட்ட சனி பகவானும் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மையாக தீமையாக என்ன மாதிரியான பலன்களை செய்வார், நற்பலன்கள் என்ன, கெடுபலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்தில் அவர் சதயம் புரட்டாதி 2 நட்சத்திரத்தின் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். சதயம் அப்படின்னா ராகு பகவான். அந்த ராகு உங்கள் மீன ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். புரட்டாதினா குரு பகவான், அவர் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார் இப்போ. ஆக எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஏழரை சனியில், அதுலேயும் விரய சனியில் உங்களுக்கு சனி செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம்னாலே ஒரு பக்கம் விரயம் நஷ்டம், இன்னொரு பக்கம் ஜோதிட சாஸ்திரத்தில் 12ஆம் இடம் முதலீடு. ஆக உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குது, பண வசதி நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்க வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் முதலீடு பண்ணுங்கள். தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் குறையும். இல்லைன்னா என்ன நடக்கும்? 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தேவையற்ற செலவினங்களை கொடுப்பார். சம்பாதிக்கிறோம் ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல சம்பாத்தியத்தை கொடுப்பார், இன்னொரு பக்கம் அந்த சம்பாத்தியத்துக்கு தகுந்த செலவினங்களே வரிசையாக வச்சுருப்பார். அப்போ அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்பு என்னென்னா எதுலையாவது முதலீடு, இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதே மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த பார்வையை உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம். எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு உழைச்ச காசு தேவையில்லாத செலவினங்கள் விரயங்களில் போய் நிற்கும். ஆக இந்த காலத்தில் உங்களுக்கு வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அல்லது வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறவங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் மீனராசியில் பிறந்த யாருக்கெல்லாம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் ஏழரை சனி இருக்குது, விரைய சனி இருக்குது அப்படின்னு மட்டும்தான் நீங்கள் கருத்தில் எடுத்துகிட்டு பார்த்துட்ருக்கீங்க. அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம பார்க்கிற போது உங்களுக்கு நிறையவே இருக்குது. குறிப்பாக சனி பகவான் உங்களுடைய வேலை வாய்ப்பு ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருக்குமே யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களா நல்லா இருக்குது. ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் உங்களுடைய கரியரில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதில் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அதில் நீங்கள் கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் உங்களுடைய வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கலாம், இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். வேறு உங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ மானிட்டரி பெனிஃபிட்டோ யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் சனி பகவான் கொடுப்பார். இங்கே ஏழரை சனி இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலையே படாதீங்க. அவருடைய பலன்கள் 1 2 செய்தால் கூட யாரெல்லாம் நீங்கள் ஜாபில் இல்லையோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ முயற்சி பண்ணுங்கள், நல்ல வேலை அமையும். யாரெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டீர்களோ ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கான நல்ல வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக செய்வார் சனி பகவான். அது இல்லாமல் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனி வேலைக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வயதுக்கு, உங்களுடைய அனுபவத்துக்கு, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலையை கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார். ஆக ஏழரை சனி இருக்குன்ட்டு சும்மா உட்காந்துருக்காதீங்க, இதையெல்லாம் அவர் செய்வார். நீங்கள் பெரிய லெவலில் கடன் வாங்குறீங்க, கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கடன் கிடைக்கும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலக்ட் ஆவீங்களா, பாஸ் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், கிடைப்பாங்களா? கண்டிப்பாக கிடைப்பாங்க. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிப்பானா? கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆக ஏழரை சனியில் எவ்வளோ நன்மையை அவர் செய்கிறாருங்கிறத நீங்கள் பாருங்கள். இதையெல்லாம் அவர் செய்வார். ஆக வேலையை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், சம்பாத்தியத்தை கொடுப்பார், தேவையில்லாத செலவினங்களையும் உருவாக்குவார். அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கடனுடைய தன்மையை அதிகப்படுத்துவார், நோயுடைய தன்மையும் கூட்டுவார். ஆக எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடனால் நமக்கு அவஸ்தை, பிரச்சனைகள், போராட்டங்கள், வட்டி கட்ட வேண்டிய காலங்கள், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்படி அவர் உருவாக்குவார். அடுத்தபடி யாருக்கெல்லாம் நோய் இருக்குது, கிரானிக்காக தீர்க்க முடியாத வியாதி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நோயுடைய தன்மையும் கூட்டிக்கிட்டே தான் இருப்பார், குறைக்க மாட்டார். இதெல்லாமே இருக்குது. ஏன்னா அவர் 12ஆம் இடத்துலேருந்து பார்க்கிறார். எப்பயுமே 6ஆம் இடம் என்பது நோய், 12ஆம் இடம் என்பது வைத்திய செலவுகள். அது மட்டும் இல்லை, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளையும் உண்டு பண்ணுவார். ஆக வேலை, வருமானம், சம்பாத்தியம், வழக்குகள், எதிரிகள் அத்தனையும் ஜெயிப்போம். நோயிலேருந்து ஜெயிக்க முடியாது, கடன்லேருந்து விடுபட முடியாது. இதையும் அவர் செய்வார். ஸோ சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவர் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பார்.
நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள், பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னுடைய ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பேப்பர் போடுங்க, கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஃபர்தராக ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறேன், பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏற்கனவே நான் பண்ணிகிட்ருக்கேன், தடை இருக்குங்கிறவங்களும் உங்கள் தடையிலேருந்து விடுபட்டு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, உங்களுடைய எஜுகேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க, அதுவும் நடக்கும். அது இல்லாமல் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமா நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். இதையும் சனி பகவான் உங்களுக்கு கொண்டு பண்ணுவார். ஆக மீனராசியில் பிறந்த எனக்கு ஏழரை சனி இருந்தால் கூட, விரைய சனி இருந்தால் கூட இவ்வளோ நன்மைகளையும் சனி பகவான் உங்களுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், அடக்கி வாசிங்க. எல்லாமே பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கிற மாதிரி தோற்றம் சுமாராக இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு பாப்புலாரிட்டி, புகழ், அந்தஸ்தை கொடுப்பார். இந்த காலங்களில் உங்களுக்கு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் பெரிய லெவலில் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு லாபமாக இருக்கும். பட் லாபம் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நான் முதல்ல சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா எதிலேயே நீங்கள் மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான யூக வணிகங்கள், எனி ஸ்பெக்குலேஷனில், குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சிலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்றாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இல்லை. ஆக ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா எது முதலீடுங்கிறத அவன் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் தேவையில்லாத ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, பெரிய லெவலில் கோல்டு பாண்டு வாங்குறது அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுமார். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமானா நார்மலாக தான் இருக்குது. ஏதாவது மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்களுக்கு இதே நிலைமை தான். நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க, கடந்த காலங்களில் விவசாயத்தில் பெரிய வருமானங்கள், லாபங்கள் இல்லை, சம்பாத்தியங்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு விவசாயத்தால் ஓரளவுக்கு வருமானங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஏதாவது முதலீடு பண்ணிங்கன்னா அதை நீங்கள் பின்னாடி ரிட்டர்ன்ஸ் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த காலத்தில் மீன ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி, நீண்ட தூர பிரயாணம், குறிப்பாக ஒரு தெய்வ தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்புகள், ஆலய தரிசனம் போகிறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், அல்லது அதர் ஸ்டேட் போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும்.
ஆக ஏழரை சனி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒதுங்கி இல்லாமல் அவரால் எத்தனை நன்மைகள் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் மீன ராசியில் பிறந்த நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தல்வாரையும் கருடாழ்வாரையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். அவரால் வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் குறையும். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.